Hi friends, welcome to my channel tnpsc velka. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 10th தமிழில் இம்பார்ட்டான கொஸ்டின்லாம் எடுத்திருக்கேன். நான் வந்து 10th தமிழ் book ஃபுல்லாகவே எது சூசஸ் கொஸ்டினோ அதை எடுத்திருக்கேன். டெய்லியுமே என்னுடைய சேனலில் நான் ஒரு 10 10 கொஸ்டினாக நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு 10th தமிழில் இம்பார்ட்டான கொஸ்டின்லாம் ஃபஸ்ட்டு நம்ம மெமரி பண்ணி ரீட் பண்ணி எழுதி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எழுதி வைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, வாழையும் கமுகும் தாய்க்குலை தொங்கும் என தொடங்கும் நூல் எந்த நூல் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். இது நான் வந்து எல்லாமே பேஜ் நம்பரோடு போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் புக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் நான் எழுதியிருக்க மாதிரி நீங்கள் ஒரு நோட்டு போட்டு எழுதி கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 15. செகண்ட் கொஸ்டின், மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீடிக்கும் என்று கூறியுள்ளவர் யார் பார்த்தீங்கன்னா ஔவையார். இது பேஜ் நம்பர் 27. இன்னொரு வாட்டி நான் ரீட் பண்ணுறேன். மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியுள்ளவர் ஔவையார். அடுத்த கொஸ்டின், நான் மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக ஐக்கிய நாடுகளின் டேஷ் தெரிவித்துள்ளது பார்த்தீங்கன்னா சிறுவர் நிதியம். இதுவும் TNPSC கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. இது பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 29. எல்லாமே 10th book தான். ஓகே, நான் திரும்பி இன்னொரு வாட்டி ரீட் பண்ணுறேன். நான் மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக ஐக்கிய நாடுகளின் எது தெரிவித்துள்ளது பார்த்தீங்கன்னா சிறுவர் நிதியம். சிறுவர் நிதியம். ஓகே, அடுத்த கொஸ்டின் போவோம். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கம் என்று குறிப்பிடும் நூல். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கம் என்று குறிப்பிடும் நூல் எது பார்த்தீங்கன்னா நற்றிணை. இது பேஜ் நம்பர் 51. திரும்பி நான் இன்னொரு வாட்டி ரீட் பண்ணுறேன். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கம் என்று குறிப்பிடும் நூல் எது பார்த்தீங்கன்னா நற்றிணை. அதுக்கப்புறம் ஃபிஃப்த் கொஸ்டின், கரகாட்டத்தின் துணையாட்டமாக ஆடப்படும் ஆட்டம் எது பார்த்தீங்கன்னா மயிலாட்டம். இது பேஜ் நம்பர் 129. கரகாட்டத்தின் துணையாட்டமாக ஆடப்படும் ஆட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மயிலாட்டம். அடுத்தது சிக்ஸ்த்து கொஸ்டின், நீ விளையாடவில்லையா என்று வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உற்றதை உரைப்பது. இது பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கண கொஸ்டின். உற்றது உரைத்தல் விடை. நீ விளையாடவில்லையா என்று வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உற்றதை உரைப்பது உற்றது உரைத்தல் விடை. இது பேஜ் நம்பர் 1. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 118. அடுத்தது காலம் கறந்த பெயரெச்சமே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. பேஜ் நம்பர் 40. காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகை. நெக்ஸ்ட்டு, பெரிய மீசை சிரித்தார் வண்ண சொல்லுக்கான தொகையின் வகை எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா அன்மொழி தொகை. இது பேஜ் நம்பர் 43. பெரிய மீசை சிரித்தார் வண்ண சொல்லுக்கான தொகையின் வகை எது? அன்மொழி தொகை.
இது பார்த்தீங்கன்னா பாரத் ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? இலா. பாரத் ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? இலா. இது பேஜ் நம்பர் 93. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் ஒரு பொறுத்துக்க மாதிரி கொஸ்டின் எழுதியிருக்கேன். பேஜ் நம்பர் 84 விசும்பு. விசும்புனா என்ன? வானம். பீடு. பீடுனா பீடு. பீடுனா சிறப்பு. ஊழ். ஊழ்னா முறை. தன்பெயல். தன்பெயல்னா குளிர்ந்த மழை. ஓகே, திரும்பி ஒரு வாட்டி ரீகால் பண்ணுவோம். விசும்பு வானம், பீடு சிறப்பு, ஊழ் முறை, தன்பெயல் குளிர்ந்த மழை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.